Hi friends, welcome to Zam Zam Fazilahamed Textile And Garments. Joint சாரினாவே மதுரையில் நம்மளுக்கு ஞாபகம் வர ஒரே இடம் நம்ம ஜாம் ஜாம் மட்டும்தாங்க. நம்ம ஜாம் ஜாம் ஜாயின் சாரி ஷாப்பில் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த Apple brand digital linen cotton saree தாங்க இப்போ வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரி இக்கட் டிசைன்ஸில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலரில் சாரீ ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் ஃபாலோ ஆகி சாரியவே ரொம்பவே அழகாக காட்டுதுங்க. ஜாயின் சாரீ ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறேன்னு சொன்னதும் இதுவும் ஜாயின் சாரின்னு நினச்சிடாதீங்க. இந்த Apple brand linen cotton saree வந்து நம்மளுக்கு ஃபுல் சாரியாகவே கொடுத்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆறே கால் மீட்டரில் வித் ப்ளவுஸோடையுமே கொடுத்துட்ருக்கோங்க. இதில் கலர்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு செம்ம ஒர்த்துங்க. முக்கியமான விஷயமே கலர் காம்பினேஷன் தாங்க. எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தா ஒரு நல்ல ஃபேப்ரிக்லையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷனில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ்லையுமே இருக்குங்க. நம்ம ஜாம் ஜாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Goripalayam to Anna bus stand போகிற ரூட்டில் அப்படியே இளைஞர் ஸ்கூலுக்கு பேக் சைடு தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட ஜாம் ஜாமில் பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஆப்பிள் பிராண்ட் லினன் காட்டன் சாரியோட மெட்டீரியல் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. வீடியோஸில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே கம்மிங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிக்குமே ஆப்ட் ஆகிற மாதிரி ரொம்பவே அழகாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சாரியை உங்கள் ஃபோனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உடனே ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்மளோட ஜாம் ஜாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்புன்னு கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா இக்கட்டு, ஃப்ளவரு, ஸ்ட்ரைஃப்னு இந்த டிசைன்ஸ் எல்லாமே சாரி ஃபுல்லாகவே ஃபாலோ ஆகி சாரியவே ரிச்சான லுக்கில் காட்டுதுங்க. இந்த Apple brand linen digital cotton saree பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சாரியாகவும் அது மட்டும் இல்லாமல் வித் ப்ளவுஸோடையும் ஆறேகால் மீட்டரோடையும் நம்ம ஜம் ஜம்ல மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரியெல்லாம் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி காட்டன் மெட்டீரியலையும் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஜம் ஜம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோரிப்பாளையம் பக்கத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.